தென்னிலங்கையில் நபரொருவர் சுட்டுக்கொலை. மாத்தறை திக்வெல்ல பகுதியிலுள்ள கால்நடை வைத்தியர் அலுவலகத்திற்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் பலியாகியிருக்கின்றார். இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கின்றார். உயிரிழந்தவர் வலஸ்கல பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய சாரதியாக கடமையாற்றி வந்தவர் என தெரிய வந்திருக்கிறது. சந்தேக நபர்கள் எவ்வாறு துப்பாக்கிச் சூடு நடத்தினார்கள் என்பது தொடர்பில் இதுவரை எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. மறைந்திருக்கும் குற்றவாளி ஒருவரின் பெயரில் உள்ளூர் மக்களிடம் பணம் பறிப்பது தொடர்பாக உயிரிழந்த நபர் மீது நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் காணப்படுகின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கும் மிரட்டி பணம் பறிக்கும் சம்பவத்துக்கும் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து விசாரணை அதிகாரிகள் கவனம் செலுத்தி வருகின்றனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகப்படுகின்றனர். சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை திக்வெல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பில் வீடொன்றுக்குள் பாரிய கொள்ளை, வெளிநாட்டு பெண்ணுக்கு நேர்ந்த கதி. மட்டக்களப்பில் வீடொன்றுக்குள் புகுந்த கொள்ளையர்கள் அங்கிருந்த பெண் மீது தாக்குதல் மேற்கொண்டு பெருந்தொகை பணத்தை கொள்ளையிட்டு சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கல்லடி பகுதியிலுள்ள வீடொன்றில் இன்று அதிகாலை வேளையில் புகுந்த கொள்ளையர்கள் கைவரிசையை காட்டியதாக தெரிய வந்துள்ளது. வீட்டிலிருந்த அறுபத்தி ஏழு வயதான பெண் மீது கடுமையான தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். வெளிநாட்டிலிருந்து வந்த பெண் குறித்த வீட்டில் தனிமையில் இருந்தமையை அறிந்து கொண்ட கொள்ளையர்கள் ஜன்னல் கதவினை உடைத்துக் கொண்டு வீட்டுக்குள் புகுந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது சுமார் இரண்டரை கோடி ரூபாய் பணம் கொள்ளையிட்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் காத்தான்குடி போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இது குறித்து தீவிர விசாரணையை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். காப்போத்த உயர்தர பரீட்சை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை திட்டமிட்டபடி நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இது தொடர்பில் கல்வி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை ஒத்திவைக்குமாறு பல்வேறு தரப்பினர் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். இருந்தபோதிலும் இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் கடந்த மார்ச் மாதம் எடுத்த தீர்மானத்தின்படி உயர்தர பரீட்சைக்கான அனைத்து ஆயத்த பணிகளும் ஏற்கனவே நிறைவடைந்துள்ளதாக அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த பரீட்சை நடைபெறும் திகதிகளுக்கு அமைய அடுத்து வரும் சாதாரணதர பரீட்சை உள்ளிட்ட பல பரீட்சைகளுக்கான திகதிகள் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உயர்தர பரீட்சை ஒத்திவைக்கப்பட்டால் ஏனைய பரீட்சைகளுக்கான திட்டமிடல் முற்றிலும் ஒழுங்கற்றதாக மாறிவிடும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய பட்டியலுக்கான ஆசனம் குறித்து ஹிருணிகா வெளியிட்ட தகவல்.
தேசிய பட்டியல் ஆசனத்துக்கான சகல தகுதிகளும் தமக்கு உண்டு என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றனர். நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஐந்து தேசிய பட்டியல் ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இந்த ஆசனங்களில் ஒன்றுக்கு தமது பெயர் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றனர். கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்காக தாம் நாடு முழுவதிலும் மகளிர் அமைப்புகளை உருவாக்கி பிரச்சாரம் செய்ததாக தெரிவித்திருக்கின்றனர். கிடைக்கப்பட்டுள்ள ஐந்து தேசிய பட்டியல் ஆசனங்களில் ஒன்று பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டால் அதை பெற்றுக்கொள்ளும் சகல தகுதிகளும் தமக்கு உண்டு என ஹிருணிகா குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயம் தொடர்பில் கட்சி தலைமை பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள தாளமுக்கம் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புக்கு மேலாக நாளை மறுதினம் அளவில் தாழ் அமுக்க பிரதேசம் விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்பின் அடுத்த இரண்டு நாட்களில் அது தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புக்கு மேலாக ஒரு தாளமுக்கமாக வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதோடு அத்தொகுதி மேலும் வலுவடைந்து இலங்கையின் கிழக்கு கரையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் எதிர்கால ஆலோசனைகள் தொடர்பாக பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு சிரேஷ்ட வானிலை அதிகாரி முகமது சாலிகின் குறிப்பிட்டிருக்கின்றனர். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய ஊவா மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை எதிர்பார்க்கப்படலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் சமூக பிறழ்வான முறையில் இயங்கிய விடுதிகள், வியட்நாம் பெண்கள் கைது. வாடிக்கையாளர்களிடமிருந்து முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் வரை கட்டணம் வசூலித்து கொழும்பில் சமூக பிறழ்வான முறையில் இயங்கிய இரண்டு விடுதிகளை நடத்திய வியட்நாமிய பெண்கள் குழு ஒன்று கைது செய்யப்பட்டுள்ளது. இலங்கையின் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தினர் இந்த கைது நடவடிக்கையை இன்று மேற்கொண்டுள்ளனர். இதன்படி பம்பலப்பிட்டியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு மற்றும் ஓட் பிளேஸில் உள்ள வீடு ஆகியவற்றிலிருந்து குடிவரவு திணைக்களத்தினர் ஏழு பெண்கள் உட்பட ஒன்பது வியட்நாம் நாட்டவர்களை கைது செய்துள்ளனர். சமூக ஊடகங்களூடாக மிகவும் இரகசியமான முறையில் நடத்தப்படும் விடுதி ஒன்றை பற்றி அறிந்து கொண்டு பம்பலப்பட்டியில் உள்ள இடத்துக்கு செல்ல இரகசிய திட்டத்தை பயன்படுத்தியதாக குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் குறித்த வெளிநாட்டவர்களும் கடந்த செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி சுற்றுலா விசாவில் இலங்கை வந்ததாகவும் நாட்டில் தங்கி சட்டவிரோத வியாபாரத்தை நடத்துவதற்கு மூன்று மாதங்களுக்கு தமக்கு விசாவை நீடித்துக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. குறித்த தவறான நடத்தையில் ஈடுபடும் விடுதியின் உரிமையாளரான மற்றொரு வியட்நாமிய நபர் துபாயிலிருந்து இயங்கி வந்ததும் கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர் குழுவினரும் துபாயிலிருந்து வந்தவர்கள் என்பதும் முதற்கட்ட விசாரணையிலிருந்து தெரிய வந்திருக்கிறது. கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக வெலிசரவில் உள்ள திணைக்களத்தின் தடுப்பு முகாமுக்கு அனுப்பப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்தை வென்ற தென்னிலங்கை தலைவர் அனுரவுக்கு சீன தூதர் புகழாரம். வடக்கை வென்ற முதல் தெற்கைச் சேர்ந்த தலைவர் அனுரகுமார திசாநாயக்க என இலங்கைக்கான சீன தூதுவர் கீ சென் ஹொங் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். வடக்கு மாகாணத்துக்கு மேற்கொண்டுள்ள விஜயத்தின் ஒரு பகுதியாக யாழ்ப்பாணத்துக்கு சென்றுள்ள சீன தூதுவர் நேற்று மதியம் பருத்தித்துறை சக்கோட்டை முனைக்கு குழுவினரோடு விஜயம் மேற்கொண்டிருக்கின்றனர். இதன்போது ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது சீன தூதுவர் இவ்வாறு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். வடக்குக்கு வரும் சந்தர்ப்பங்களில் பருத்தித்துறை சக்கோட்டை முனைக்கு வந்து செல்வதனை வழக்கமாக கொண்டிருப்பது தொடர்பில் கேள்வி எழுப்பிய பொழுது இந்த இடம் மிகவும் அழகான இடம் என்றும் மிகவும் விருப்பமான இடம் எனவும் வடக்கு கிழக்கில் சீன அரசாங்கத்தின் சார்பில் தொடர்ந்தும் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. வடக்கு கிழக்கில் உள்ள யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார், மட்டக்களப்பு, திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் சிறியளவிலான கடற்றொழிலில் ஈடுபட்டு வரும் கடற்றொழிலாளர்களுக்கு கடற்றொழில் உபகரணங்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கான உலருணவுப் பொருட்கள் அடங்கிய நிவாரணப் பொதிகள் என்பன பல கட்டங்களாக வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. மேலும் இலங்கை வரலாற்றில் தெற்கைச் சேர்ந்த தலைவர் ஒருவர் வடக்கை வெற்றி பெற்றிருப்பது முக்கியமான நிகழ்வாகும். இதற்கமைய இலங்கை அரசு என்ற அடிப்படையில் சீன அரசாங்கத்தின் நிலைப்பாட்டில் வேறுபாடு இல்லை. யாராக இருந்தாலும் அரசு என்ற முறையில் சீனாவின் ஆதரவு தொடரும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சீனாவால் வடக்கு மக்களின் வாழ்வாதாரத்துக்காக பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் நிதி உதவி. வடக்கு மாகாண மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டுக்கு உதவும் வகையில் சீன அரசாங்கத்தால் பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான காசோலை வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனிடம் இலங்கைக்கான சீன தூதுவர் கீ சென் ஹொங் நேற்று கையளித்திருக்கின்றார். வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனை வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று காலை இலங்கைக்கான சீன தூதுவர் கீ சென் ஹொங் தலைமையிலான குழுவினர் சந்தித்திருக்கின்றனர். இதன்போது அவர் இந்த காசோலையை கையளித்ததுடன் வடக்கு மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்ட நாகலிங்கம் வேதநாயகனுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்த இலங்கைக்கான சீன தூதுவர் இந்த பிரதேசத்தின் அபிவிருத்திக்கு தமது பங்களிப்பு இருக்கும் என்று உறுதியளித்துள்ளார். வடபகுதியில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தை அவதானிக்கையில் சந்தோஷமாக இருப்பதாக சீன தூதுவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
இலங்கைக்கான சீன தூதுவரை வரவேற்ற வடக்கு மாகாண ஆளுநர் வடக்கு மாகாணத்தில் ஊழல் ஒழிப்பு அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டியதன் அவசியத்தையும் சுட்டிக்காட்டியுள்ளார். வடபகுதி விவசாயிகளின் நீண்டகால பிரச்சினையாக அவர்களின் உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்குரிய வாய்ப்புகள் குறைவாக உள்ளன என்பதனை ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வடக்கு மாகாணத்தின் மற்றொரு முக்கியமான வளமான கடற்றொழில் மூலமாக பிடிக்கப்படும் மீன்கள் அப்படியே ஏற்றுமதி செய்யப்படுகின்றன எனவும் அவை உற்பத்தி பொருட்களாக ஏற்றுமதி செய்யப்பட வேண்டியதன் அவசியத்தையும் ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்துக்கு சீன அரசாங்கம் தொடர்ச்சியாக உதவிகளை செய்யும் என்பதை குறிப்பிட்ட சீன தூதுவர் வடக்கு மாகாண மக்கள் மிகவும் அன்பாக வரவேற்று உபசரிப்பது தமக்கு மகிழ்ச்சியை தருவதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் சீனாவில் எண்ணூறு மில்லியன் மக்களின் வறுமையை கடந்த தசாப்த காலத்தில் இல்லாதொழித்ததாகவும் அந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள தயாராக இருப்பதாகவும் சீன தூதுவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பில் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகனுடன் ஆளுநரின் செயலாளர் மு நந்தகோபாலனும் பங்கேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.